சிஸ்டரோட மேரேஜ் திருச்செந்தூரில். அதனால நைட்டே வந்து திருச்செந்தூர் தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு காலேஜுக்கு ஓடிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு திருச்செந்தூர் வந்திருக்கோம். நம்ம அப்படிதான் லீவே போடக்கூடாது. பின்ன கோர்ட்டு கேஸுன்னு அலையிறதுக்கே நிறைய லீவு தேவைப்படுது. அப்போது அதுக்கெல்லாம் லீவ் போட்டுட்டு கல்யாணம் காட்சின்லாம் என்னத்த செய்ய, அதுக்கெல்லாம் லீவ் போட முடியாது இல்லையா? அதனால் கல்யாணத்தை முடிச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு காலேஜுக்கு ஓடிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பேப்பர்லாம் ஆன்சர் ஷீட்ஸ் எல்லாம் கரெக்ஷனுக்கு இருக்குது. எங்கள் அம்மா பிடுங்கி வச்சுட்டாங்க பேப்பர்ஸ் எல்லாம். நீ ஒன்றும் அங்கே போய், நான் அப்படிதான் எல்லா இடத்துக்கும் போகும்போது பேப்பர் கரெக்ஷன் அது இது எல்லாத்தையும் தூக்கிட்டு வர போவேன். டைம் இருக்காது, அதனால எல்லாத்தையும் தூக்கிட்டு வர போவேன். அப்புறம் எங்கள் அம்மா வந்திருக்காங்க. எங்கள் அம்மா பிடுங்கி வச்சுட்டாங்க பேப்பர்ஸ் எல்லாம். நீ அங்கே கொண்டு போய் பேப்பர் தொலைச்சிடாத அப்படின்னு சொல்லி. ஸோ நல்லா தான் இருக்குது. எதை பற்றி யோசிக்காமல் பீச்சில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறது நல்லா தான் இருக்குது. ஃபைன். சரி பார்ப்போம். செங்குருதி வேலோனே அப்படின்னு சொல்லி பாடு பாடிட்டு கந்தசாமியை பார்த்து நல்லா சாமியை கும்பிட்டுட்டு, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே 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 மனமே, கருணையை வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, காலடியை காணவே நான் வந்தேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே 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 அப்படின்னு கந்தசாமியை பார்த்து கும்பிட்டுட்டு, ஏதாவது ஒரு வழி காட்டுப்பா, எல்லா சைடும் போட்டு நக்கிறாங்க அப்படின்னு. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்குன்னு அடிச்சுப்பாங்க. அது மாதிரி எங்க போனாலும் நமக்கு ஏதாவது ஒரு சமூக பிரச்சனையை கண்டு பொங்கிடுறோம். அப்படிலாம் இல்லாம கொஞ்சம் அமைதியா இருக்க வைப்பா என்ன அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். கோர்ட்டுக்கு போனா, ஃபேமிலி கோர்ட்டுக்கு போனா என்ன பண்ணணும்? ஒரு பொம்பளை பிள்ளை கோர்ட்ல ஜட்ஜுக்கிட்ட, ஐயா எப்படியாவது என் புருஷன் கூட என்ன சேர்த்து வச்சிருங்க ஐயா, நீங்க தான்யா தெய்வம் மாதிரியா, இப்படித்தானே ஒரு பொம்பளை பிள்ளை பேசணும். கோர்ட்டுக்கெல்லாம் போனா அங்க போய் நின்னுட்டு RTI போடுறேன், நான் வந்து 10 பொம்பளை பிள்ளைகளுக்கு ஏதாவது நடக்குதுன்னு சொல்றேன்னு சொன்னா யார் வந்து நம்மள இது பண்ணுவாங்க? நல்ல புத்திய குடியா, சமூக பிரச்சனையெல்லாம் பார்க்காம நேக்கு லோக சேமம்லாம் முக்கியம் இல்லை, எங்க ஆத்து சேமம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி இருக்க வையான்னு கும்பிடணும். நடுவுல ஃபோன்லாம் நிறைய வந்துருச்சு. ஏன்னா ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கோம், அவங்கவுங்க தனித்தனி டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ்லாம் வந்தோம். அதான் ஏன் நீ அங்கே இருக்கியா, நான் அங்கே இருக்கேன், நான் வந்து அந்த கடைக்கரை ஓரத்தில் அந்த படிக்கட்டு பக்கத்தில் நிற்கிறேன், நீ வந்து அங்கே நிற்கிறியா, நீ இங்கே நிற்கிறியான்னு சொல்லி எல்லாரும் கம்பைன் ஆகணும்ல கல்யாண வீட்டில். அதனால ஃபோன் கால்ஸ் வந்துச்சு. அதான் சொல்கிறேன், நம்ம வந்து இனிமேல் வந்து கொஞ்சம் வாய் பேசாமல் வாயை குறைச்சிருக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணலான்ட்டு இருக்கேன் நான். அதுக்கு தான் வந்து செந்தூர் நாதனை நல்லா வேண்டிட்டு கல்யாணத்தையும் முடிச்சுட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன். சரி, ஓகே, கொஞ்சம் நல்லாயிருக்கு. நைட்டு ஒரு 1:30 ஆகுது. இன்னும் கடற்கரையில் உட்காந்துருக்கோம். ரொம்ப நாள் ஆசை இப்படி வந்து கடற்கரையில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு தான் வந்து ஐயோ ஏதோ யாரோ சின்ன பிள்ளைங்க வந்து கட்டி வச்சுருந்தாங்க போல், அதை வேற மிதிச்சிட்டேன். ஓகே, ஸோ ரொம்ப நாள் ஆசை நைட் டைமில் இப்படி கொஞ்சம் கடற்கரையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. என்னோட இந்த வருஷம் நிறைய குட்டி குட்டி ஆசைகள்லாம் நிறைய நிறைவேறிட்டு இருக்கு. சின்ன சின்ன ஆசைகள். அந்த பொங்கல் விடணும்னு நினச்சேன் என் ஊர்லன்னு சொன்னேன்ல, அந்த ஆசை நிறைவேறி இருக்கு. இப்படி வந்து கடற்கரையில் வந்து உட்கார்ந்துருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஆசையும் நிறைவேறி இருக்கு. கொஞ்சம் சம்திங் ஸ்பெஷல் because என் தம்பி எங்கள் பெரியம்மா கூடலாம் நான் உட்காந்துருக்கேன். பக்கத்தில் போய் வீடியோ எடுத்தால் சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால தான் உன்னை யார் யூடியூப்லலாம் இதெல்லாம் போட சொன்னான்னு சொல்லி சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் நான் தூரமாக நின்று போட்டுட்ருக்கேன். சொத்துரிமைகள் பேசுகிறோம் தான், அது வேறு பக்கம் ஒரு பக்கம் அது பாட்டு போயிட்டுருக்கோம். அதுக்காக நாங்கள் வந்து இப்படிலாம் உட்காராம இருக்க முடியுமா? அதனால் நல்லாயிருக்கு. ஆனால் நாளைக்கு காலையில் காலேஜ் போகணுமே, 1:30 மணி வரைக்கும் இப்படி தூங்காமல் உட்காந்துட்டு நாளைக்கு காலேஜ் போகணுமே, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. இருந்தாலும் பரவாயில்ல, காலேஜில் தூங்க விட வேற மாட்டாங்க காலையில். சரி பரவாயில்ல, ஃபஸ்ட் அவர் பர்மிஷன் கேட்டிருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஸோ அழகாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லாம் இந்த மணல் வீடெல்லாம் கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. லைட்லாம் எரிஞ்சிட்ருக்கு திருச்செந்தூரில். நல்லாயிருக்கு. Nice memory and nice time is going on. ஆனால் நாளைக்கு காலையில் காலேஜ் போனால் தான் இப்படி தூங்கி தூங்கி விழ போகிறேன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்ச நேரம் போய் தூங்குறேன். தூங்கிட்டு திரும்ப இன்னும் ஒரு 2 ஹவர்ஸில் எழுந்திரிச்சு கல்யாணத்தை அட்டன் பண்ணணும். ஸோ பார்ப்போம். Bye, take care.